நாளும்.
பார்த்து கல்யாணம் செய்தே பட்சமுடன் இருந்தோம்.
பார்த்து கல்யாணம் செய்து பட்சமுடன் இருந்தோம்.
பாலகத்தோர் பலந்தனையோ
பாராயிருந்தேனோ.
ஆதரவாய் கணவனையோ
அடிதொழுது கேட்டு.
ஆதரவாய் கணவனையோ அடிதொழுது கேட்க.
நேரம் பிறகண்டனோ
ஆயிழையை பார்த்து.
பாவையரே தேவியரே
பவள நிறத்தாளே.
பாவையரே ராமரே பவள நிறத்தாளே.
பாதை மடோ சுமதாங்கி
பலகிணறு குளமோ.
ராமா.
வீதியுள்ள திருப்பதிகள்
நிழலிருக்கும் சோலை.
வீதியுள்ள திருப்பதிகள் நிழலிருக்கும் சோலை.
நெட்டோரமாக வெட்டி
நிறுத்தி அடித்தேனோ.
காராவை கொன்று கன்றை கதற
அடித்தேனோ.
காராவை கொன்று கன்றை கதற அடித்தேனோ.
கருத்துடைய பெரியோரை படிப்பினை சொன்னோமோ. மாதாவை அடித்து புறம் காலால் உதைத்தேனோ.
மாதாவை அடித்து புறம் காலால் உதைத்தேனோ.
மதலையில் நான் இருப்பதென்ன? விதியோ விதிப்படியோ. சகல வளங்களும் நிறைந்த கடவூர் என்ற கிராமத்திலே திருகண்ட மாமுனியானவர் மருத்துவதி என்ற பெண்ணை திருமணம் செய்து
சரி. ஆமையா. அதானே. காதலித்து திருமணம் செய்தபடியால் அவளுக்கு காதலி என்று சொல்லி ஒரு செல்ல பெயர் உண்டு.
அப்படி அல்ல.
ஆமா.
கணவனிடம் அன்பாக நடந்து கொள்வதினால் அவளுடைய அன்பை அவருக்கு மிக மிக பிடிக்கும்.
ஆனால் எம்மா.
அன்பான மனைவி காதலி என்று பெயரை அமைத்து அப்படிதான் அவர் கூடுவார்.
ஏக்கா, பொதுவாகவே காதல் எப்போது வர வேண்டும் என்று சொன்னால்
காதலி என்ற மருத்துவதியை திருமணம் முடித்து ஒற்றுமையாக வாழ்ந்து வருகின்றார்கள்.
கல்யாணத்துக்கு அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி வருகிறது காதல்.
அப்படி வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில் அவங்களுக்கு ஏதொரு குறைபாடும் இல்லை.
ஆமா. இல்லை.
சகல வளங்களும் இருக்கிறது.
சரி.
சொத்து சுகம் வஸ்து வகை எல்லாம் ஏராளமாக இருக்கிறது.
நகை, நட்டு, பூட்டு, மூக்குத்தி எல்லாம் இருக்கு.
ஆமா, ஆனா ஒரு குறை.
என்ன குறை?
குழந்தை இல்லை.
அதான அக்கா, ஒரு மனுஷனுக்கு என்னதான் செல்வம் இருந்தாலும் குழந்தை செல்வம் தான் எல்லா செல்வத்திலையும் முதன்மையான செல்வம்.
குழந்தை இல்லை என்ற கவலையில்
இப்ப நீங்க ஒரு வீட்டுக்கு தான் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போன உடனே என்ன கேட்பீங்க?
ஆமா. சரி. எப்படி கேட்போம்? நீங்க நல்லா இருக்கீங்களா?
அக்கா சௌக்கியமா இருக்கீங்களா?
ஆ.
அடுத்த வாரத்தை என்ன கேட்போம் தெரியுமா?
எப்படி கேட்பீங்க?
உங்க பிள்ளை குட்டிகள்லாம் சௌக்கியமா இருக்கா?
ஆ.
உங்களுக்கு எத்தனை ஆண் குழந்தை, எத்தனை பெண் குழந்தை, அதை விட்டுக்கிட்டு உன் பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு, உனக்கு எத்தனை சவரன் நகை இருக்கு, எத்தனை ஏக்கர் இடம் கிடக்கு, இதெல்லாம் கேட்க மாட்டான்.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஓஹோ.
நல்லா சௌக்கியமா இருக்கீங்களா?
ஆ.
உங்க பிள்ளை குட்டிங்க சௌக்கியமா இருக்கா?
மன்னனை பார்த்து சொல்லுவாள்,
என்ன சொல்லுவாள்?
எப்படி?
என் ஆசை நாயகா, 12 திருவயதில் பரறிய மாலை,
அருமை காதலி,
மாலையிலே திருவயிலே மாலையிலே ஓ வயதளவோ
12 திருவயதில் பரறிய மாலை, 22 வயதளவோ வயதளவோ இளமலடோ எங்கடவோ.
12 திருவயதில் ஆறறிய மாலையிட்டீர், 12 திருவயதில் ஆறறிய மாலையிட்டீர், 22 22 22 வயதளவோ வயதளவோ இளமலடு என் மன்னவா.
வயதளவோ.
எந்த நிலையில் எந்த விதி எழுதினாரோ
ஆமா. பிரம்மாவோ
பெண்ணாக பிறந்தவர்க்கு
பிறந்தவர்க்கு ஐயோ.
பிரம்மனிட்ட கட்டளை.
ஆமா, அப்படி
மன்னவா, 12 வயதிலே வந்து திருமணம் முடித்தீர்கள்.
என்ன பிள்ளை, இப்போது உனக்கு 22 வயதாகுது, இன்னும் இளம் மலடாக இருக்கின்றாய்,
ஆமா.
32 வயதாச்சே மன்னவா.
இன்னும் முழு மலடாக இருக்கின்றோமே நாம் இரண்டு பேரும்.
நான் பாவி செண்டாளி ஒத்தமர சோலையில சோலையிலே
சரி சரி,
சோலையிலே
நான் பறிக்க
சோலையிலே
போகையிலே போகையிலே
போகையிலே போகை
புத்த மர சோலையிலே சோலையிலே
நான் சோலையிலே
சோலையிலே
பறிக்க போகையிலே போகையிலே.
பூவானவள் வாராளன்றே வாராளன்
வாராளே
மாறி போனதையா போன
போனதையா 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 போனதையா.
மாறி போனதையா.
வாய்த்த மர சோலையில சோலை
சோலையிலே
சோலையிலே
நான் காய் பறிக்க போகையில போகையிலே
போகையிலே போகையிலே
பறிக்கத்தட்டு சோலையிலே சோலையிலே
சோலையிலே
நான் காய் பறிக்க போகையிலே போகையிலே.
வாய்க்காதவள் வாராளென்றே வாராளென்றே
நன்றி
ஏ தாய் மாறி போனதையா போனதையா ஏ தாய் மாறி போனதையா.
போனதையா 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 போனதையா.
மன்னவா, நான் நிறைய தோட்டங்கள் எல்லாம் போட்டிருக்கிறோம்.
என்னம்மா? அம்மா பிச்சி, இருவாச்சி, முல்லை, மா,
காய்கறி தோட்டம், கத்திரி, வெண்டை, தக்காளி, மிளகு, இதெல்லாம் வச்சிருக்கிறோம்.
கொய்யா, வாழை, பலா.
ஆனால் ஒரு நாள் பூ பறிக்க போனோம்னு போயிருந்தேன் பாருங்க.
என்னாச்சு?
அங்க போகும்போது
ஆமா,
என்னம்மா?
என்னுடைய நிழல் பட்டதும் அத்தனை மலர்களும் வாடி உதிர்ந்து விட்டது.
அது வரைக்கும் நல்லா பூத்த பூ நீ போனதும் பூவெல்லாம் வாடி விழுந்துருச்சு.
ஆமா,
அட சண்டாளி சதிகாரி.
ஐயோ நான் பாவி செண்டாளியே, களவதில்லை வாழை வைத்தே வாழை மரம் மண்மலடு முத்தத்திலே முருங்கை வைத்தே முருங்கை மரம் மண்மலடு கருங்கல்லுக்கும் பிள்ளை உண்டு, கருங்கல்லுக்கும் பிள்ளை
என்னம்மா? சரிதான். மலடு. ஆமா, மலடு.
உண்டு குழவி என்றோ
அம்மி என்றும் குழவி
அம்மிக்கும் தேங்காய் உண்டு, கருங்கலுக்கும் தேங்காய் உண்டு, அம்மிக்குமை குளவி உண்டு.
என்ன உண்டு சொல்லுடா.
கல்லுக்கும் குளவி உண்டு, அம்மைக்கும் குளவி உண்டு. ஆனா ஆண்டவன் நமக்கு ஒரு குழந்தை தராமல் போய்விட்டானே.
அப்பா நிறுத்து.
நீ எந்த ஊர்லப்பா வாத்தியாரா இருக்க?
கல்லுக்கும்
நீ எந்த ஊர்ல வாத்தியாரா இருக்க?
இங்க கல்லுக்கும் பிள்ளை உண்டு.
தெரிந்தா அதை கேட்டு சொல்லு.
இல்ல, கல்லுக்கு புள்ள உண்டு.
கேட்ட விட்டுரு. கருங்கல்லுக்கும் பிள்ளை உண்டு.
அது என்ன தெரியுமா? அம்மி. அந்த அம்மிக்கும் புள்ள உண்டு, அதான் குளவி.
அம்மி குழவி.
ஆமா, சரி.
அப்படிதானே? நான் பாவி சண்டாளி
சரி.
சண்டாளி.
மலடாக இருக்கிறேனே மன்னவா.
ஆமா.
என்னம்மா?
முயற்சியுடையார் இகழ்ச்சியுடையார்.
அதானே.
எதை சொல்லணும் என்ன சொல்லணும்னு தெரியாது.
அதாவது ஆண்டவனை
எல்லாருக்கும் அந்த இறைவன் சுய புத்தியை கொடுக்க வேண்டும்.
ஆண்டவனை வேண்ட வேண்டும், நோண்டக்கூடாது.
ஆதி பகவானை நினைத்து தவம் இருந்தாவது பிள்ளைக்கு பலன் பெற்று வர வேண்டும் என்று மிருகண்ட மாமுனியானவர் அவளுக்கு ஆறுதலை சொல்லிவிட்டு,
சரி சரி என்று சொல்லி ஆமா, அன்னைக்கு எல்லாம் தவம் தான், நம்பிக்கை தான். இந்த மாதிரி ஆஸ்பத்திரி ஒன்றும் கிடையாது. எல்லாம் குழந்தை இல்லைன்னு சொன்னாலே தவத்துல போய் உட்காந்துருவாங்க.
தவம் இருந்த ஆண்டவரை நம்பி கண்டிப்பாக குழந்தைக்கு வரத்தை பெற்றுட்டு தான் வருவாங்க.
மிருகண்ட மாமுனியானவர் ஆதிரியிடம் விடைபெற்றுக் கொண்டு ஐம்புலனை ஒடுக்கி தீர்த்தமாடி மாத்துடுத்து சிவா சிவனே என்று
சரி சரி. ஆமையா. ஒடுங்கி
அப்படி
அணைந்த முந்தி தவறாமல் 42 நாட்கள் தவம் இருக்கின்றார்.
ஆதி பகவானை நோக்கி
சரி சரி.
ஆமா.
தவம் இருக்கிறான் மிருகண்டன்.
தவம்னா சாதாரண தவம் கிடையாது.
ஆமா, தவம்னா அன்ன ஆகாரம் கிடையாது.
அல்லும் பகலும் 60 நாழிகையும் ஆண்டவா சிவசிவா சிவசிவா என்று சொல்லி சிவநாமத்தை பாடிக்கொண்டிருக்கிறார்.
தன்னுடைய அன்பைகள். ஆமா, அன்றை பகவானுடைய வசிக்கிறங்கிய பகவான் மிருகண்டனுக்கு காட்சி கொடுக்கிறார்.
பகவான் அப்படி காட்சி கொடுத்து கேட்கிறார்.
எப்படி எப்படி வாருங்கள்.
எப்படி எப்படி?
ஏது ஏது மிருகண்டனே எமை நினைத்து தவம் இருந்தாய்?
இன்னும் சொல்லு எடுத்து சொல்லு, இன்னும் கொஞ்சம் எடுத்து சொல்லு.
மாதுமையாள் வலப்பாக மதலை தர வேணும் ஐயா.
ஐப்பசி மாசம் தீபாவளி தங்கச்சி புருஷன் கோமாளி
பிள்ளை இல்லா பாவி என்று
பாவி என்று.
பூலோக பசி தீர. அப்பா மிருகண்டா, என்னை நினைத்து தவம் இருக்கக்கூடிய காரணம்
சுவாமி சுவாமி, எனக்கு வெகு காலமாக குழந்தை இல்லை.
ஆமா.
என்னுடைய காலத்திற்கு முன்பு உங்களுடைய ஆலயத்திலே பூஜை செய்ய வேண்டும் என்று சொன்னால்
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 எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டாமா ஆண்டவா? எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும் சுவாமி.
பக்தனே, பக்தா, உன் விதியினால் உனக்கு பிள்ளை இல்லை.
சுவாமி, அப்போது நான் செய்த தவமெல்லாம் வீணா சுவாமி?
உன் தவத்தினால் உனக்கு பிள்ளை உண்டு, உன் மதியால் பிள்ளை உண்டு.
விதியால் குழந்தை இல்ல, மதியால் குழந்தை உண்டு.
உண்டு உண்டு.
சரி சரி.
இருந்தாலும் இரண்டு விதமான பிள்ளைகள் இருக்கிறது.
இருந்தாலும் அது என்ன சுவாமி இரண்டு விதமான குழந்தை?
உனக்கு 100 வயதுடைய பிள்ளை வேண்டுமா, 16 வயதுடைய பிள்ளை வேண்டுமா?
சுவாமி, அதாவது 100 வயதுடைய குழந்தை என்று சொன்னால் எப்படி இருக்கும்?
என்ன?
16 வயதுடைய குழந்தை என்று சொன்னால் எப்படி இருக்கும்?
100 வயதுடைய பிள்ளையாக இருந்தால் வந்த குருடு செவிடு மண்டை நோய் என்பன் கசடன் சந்தமில் ஆசப்பாணி சடை நோய் என்பே என்னானால் வந்த வயது ஒரு 100
இருந்தால் ஒரு 100
வரிசையுடன் தாரேன் என்றார்.
அந்த வயது ஒரு 100
ஒரு 100
வரிசையுடன் தாரேன் என்றார்.
வாக்கான மதலையானால் வயது 16.
அல்லவோ.
தங்கம் போட்ட சட்டை போட்டு இருக்கு, நல்ல கத்திரி மீசையும் வச்சிருக்கேன்.
இந்த மகன் வேண்டுமென்று ஈஸ்வரனார் கேட்டபோது
சாத்தான்குளத்து தங்கம்மா இந்த சாமிக்கு முன்னே ஆடம்மா.
உற்றுணர்ந்து ஆராய்ந்து
ஆராய்ந்து
உகந்த மிருகண்டன்
சொல்வார்.
பக்தனே, மந்தன் குருடு செவிடு பேடு நொண்டி.
சுவாமி, சரி.
ஆமா.
இப்படிப்பட்ட குழந்தையானால் 100 வயது வரை இருக்கும்.
பேருடைய குழந்தை என்று சொன்னால் சுவாமி, 16 வயசு குழந்தைன்னு சொன்னால் சரி, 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 சரி,
பக்தியிலும் புத்தியிலும் அறிவிலும் அழகிலும் சிறந்த குழந்தையானால்
ஆமா. சரி.
ஆனால்
வயது 16.
இதை சொன்ன உடனே மிருகண்டு சற்று யோசிக்கவில்லை. சுவாமி, இரண்டாவது சொன்னீங்களா ஒரு பிள்ளை 16 வயசு குழந்தை,
என்ன?
ஆமா,
அந்த குழந்தை தான் எனக்கு வேணும். என்ன சொன்னா
ரெண்டாவது சொன்ன குழந்தையா?
16 வயது குழந்தை ஏன் என்று சொன்னால் இந்த உலகத்திலே இனி எனக்கு ஒரு நொண்டி பிள்ளையோ சப்பானி பிள்ளையோ காது கேட்காத பிள்ளையோ,
நெல்லு நெல்லு, இந்த உலகில விதிவிலக்கு என்னது?
அதாவது எனக்கு ஒரு சப்பானி குழந்தையை கொடுத்தீங்கன்னு சொன்னா
கொடுத்தீங்கன்னா
சொன்னால்
இந்த பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் பேசுவேன், அவன் புத்திக்கு இவ்வளவு பிள்ளை எல்லாம் இருந்துச்சு, இப்ப தவத்தை செய்து ஒரு சப்பானி பிள்ளையை கொண்டு வந்திருக்கான்,
ஆமா முருகேசன் ஆமா.
ஏன்னா
ஒரு செவிட்டு பிள்ளையை கொண்டு வந்திருக்கான்.
ஏறாதே பொல்லாத பிள்ளை இருந்தால் மழை பொழியாது,
ஆமா. பொய்யாது.
ஏறாது கொள்ளாத பிள்ளை இருந்தால் மழை பொழியாதே.
நல்ல பொல்லாத பிள்ளை நாட்டவர்க்கும் ஏறாது.
ஏறாது.
அம்மா சொல்லி படி சொல்லி
எத்தனை வயதானாலும் எத்தனை வயதானாலும் புதிய மகன் தாரும் ஐயா.
ஆனாலும் ஆனாலும்
எத்தனை வயதானாலும் எத்தனை வயதானாலும் இந்த மகன் தாரும் ஐயா.
சரிதான்.
அப்பா சொல்லு சொல்லு சுவாமியே.
சுவாமி, அதாவது கீர்த்தி 100 வருஷம், அவகீர்த்தி 1000 வருஷம்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் சிறப்பா வாழ்ந்தாம்னா அவனுக்கு 100 வருஷம் பெயர் புகழ் இருக்கும்.
ஆமா,
ஆனா கெட்டு போனான்னு சொன்னா 1000 வருஷம் சொல்லுவாங்க.
ஆமா.
மிருகண்ட மாமுனின்னு ஒருத்தர் வாழ்ந்தானா அவனுக்கு போய் போய் கடைசி காலத்துல ஒரு சப்பானி உள்ள வந்து கிடைச்சான்னு சொல்லி உலகம் பேசும்.
சரி. ஆமா.
அதனால அன்று பிறந்து அன்று இருந்தாலும் ஒரு நல்ல மகவுக்கேறும் புரியுங்கள் என்றார்.
சாமி, இருந்தாலும் எனக்கு கருப்பான பிள்ளை வேண்டாம் சுவாமி, இல்ல ஏதாவது குறைவுடைய குழந்தை வேண்டாம்னு சொன்னேன்.
ஆமா ஆமா.
கருப்புன்னப்ப குறவுதானே?
இது கருப்பா இருந்தது கிடையாது, கலையா இருக்கணும்.
ஆமா.
கருப்பா இருக்குமோ கலரா இருக்குமோ அது மேட்ரு கிடையாது,
கொஞ்சம் போல. சரி.
அப்படி ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அந்த குழந்தையை எப்படி ஜனிக்கணும் அந்த அம்மா அப்பாவுக்கு என்ன அந்த பகவானுக்கு தெரியும்.
கலையா இருக்கணும். ஆமா,
ஆமா.
ஆண்டவருக்கு தெரியும்.
குழந்தை ஜனனம் என்பது நம் இஷ்டப்படி கிடையாது.
கிடையாது.
அந்த இறைவன் அன்பு வைக்க வேண்டும்.
அதான்
உனக்கு சிவப்பு பிள்ளை வேணும்னா அது கருப்பா தான் பிறக்கும்.
இக்க காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு.
அம்மா
அவங்கவங்க அம்மாவுக்கு அவங்கவங்க குழந்தை வந்து தேவேந்திரன் தான்.
ஒரு சடையோன் அருளால்
சரி
சரி.
புத்திரனுக்கு அருளை பெற்றான்.
சரிதான்.
பார்த்தார் பகவான் சித்திரபுத்திர நயினாரை இழைக்கின்றார். நம்ம கணக்காப்புள்ள
அவர்தான் கைலாச மலையில உள்ள அக்கௌண்டன்ட். எல்லாரும் கணக்கும் அவருடைய கையில தான் இருக்கும்.
சரி.
சித்திரகுப்தா கடவூர் பதியாளு மிருகண்ட மாமுனி மகனுடைய வயது 16.
சுவாமி, சுவாமி, கடவூர் பதியை ஆளக்கூடிய மிருகண்ட மாமுனிய மகனுக்கு வயது என்றும் 16 எழுதியாச்சு.
ஆமா தான் தலையெழுத்த மாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
தலைகீழ இருந்து தண்ணி குடிச்சாலும் தலையெழுத்த மாத்த முடியாது.
வரத்தை வாங்கினான்.
சரிதான்.
ஆமா.
வனவனாந்திரங்கள் எல்லாம் கடந்து கடவூர் பதியிலே வருகிறார்.
சரி சரி.
அங்கு யார் இருக்கிறார்?
பொண்டாட்டி இருக்கா காதலி.
காதலி, அன்பான மனைவி, நல்ல குடும்பம்.
ஏ காதலி, காதலி, சத்த குடுக்களை பத்தியா கல்லு மாதிரி இருக்க காதலி.
கூப்பிட வேண்டாம்.
ஆ.
வழிமேல் விழி வைத்து காவல் இருந்தால் ஓடி வந்தா எங்க என்ன போற இடம் காயா பழமா?
இங்க வாம்மா. குழந்தை நான் போய் போய் என்னைக்கு படுக்காம இருந்திருக்கு. அந்த ஆண்டவர் நமக்கு அழகான குழந்தைக்கு வரத்தை கொடுத்து விட்டார்.
அதுல சரி.
ரொம்ப சிரிக்காத, ஏன்னா குழந்தைன்னு சொன்னா சாதாரண குழந்தை கிடையாது.
ஆ. ஓஹோ.
சரி,
ஆண்டவர் இடத்துல வந்து கேட்டார், உனக்கு எப்படிப்பட்ட குழந்தை வேண்டும் மிருகண்டான்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாரு.
என்ன? சரி.
100 வயதுடைய குழந்தை என்று சொன்னால் கூன் குருடு சப்பானி என்று ஒரு பேருடைய குழந்தை என்று சொல்லியும்,
குழந்தைக்கு
ஆமா.
16 வயதுடைய குழந்தை என்று சொன்னால் அழகிலேயும் அறிவிலேயும் சிறந்த குழந்தையாக இருக்கு என்று சொன்னார்.
இவங்கெல்லாம் இறந்தாலும் உள்ள இருக்க மாட்டான், மண்ணுக்குள்ள ஒத்துட்டு வந்துருவான்.
இப்ப நான் என்ன குழந்தை கேட்டிருப்பேன் நீ சொல்லு பார்ப்போம். என்ன குழந்தை கேட்டிருப்பேன் நீ சொல்லு பார்ப்போம். பொண்டாட்டி தானே,
நீங்க கேட்ட வரம் போதும் என்று சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றார்கள்.
என்ன கேட்டிருக்கேன்? ஆமையா.
அவள் வயிற்றிலே கர்ப்பம் விதைத்து கருவித்தோர்றை மாதமதானவில் மாதமதானவில் தாரிடையால் விலகி சேலை
சரி சரி.
சரி போட்டாள்.
போட்டாள்.
ஒரு மாதமதரபி மாதமதரபி தாயிடைய மெழுகி செலவித்தா.
கருவித்தேரு மாத
அககொழியாமலே
மலரையொருவாக கருவுற்றாள். கொக்கு போல் திருமேனிகள்
வேர்வையால்
1 மாதத்தில் உட்காரம் ஏன் 1 மாதத்தில் உட்காரம்
உக்கார சத்திப்பா, உக்கார சத்திப்பா.
ஆமா சொல்லி அப்படி சொல்லி
அப்படி
வாங்கியே
நாலான மாதத்தில்
நாலான மாதத்தில்
நல்ல புளியங்காய் நெல்லிக்காய்.
கத்துவான நான்கான மாதத்தில்
நாலான மாதத்தில்
நல்ல மாங்காய் தேங்காய் புளியங்காய்.
அவள் வயிற்றிலே கர்ப்பம் இணைத்து.
கர்ப்பம் தனிச்சு நாள்ல இருந்து பாய் மாட்டேங்கி வாயில உள்ள சோறு இறங்காதேக்கா.
ஆமா ஆமா.
சில பிள்ளைங்கள்லாம் வயிற்றுல தனிச்சுட்டு சொன்னா கொண்டா கொண்டாங்க.
சரி.
சில பிள்ளைங்கள்லாம் வயிற்றுல தனிச்ச நாள்ல இருந்து பெற்ற தாய்க்கு வாயில ஒண்ணும் வைக்க முடியாது.
வேண்டாம் வேண்டாம் போ. ஓஹோ.
எதை தின்னாலும் வாந்திதான் கொண்டு வைக்கும்.
சரி.
ஒன்றாவது மாதத்திலே ஓலைப்பூ மேனியாகிறாள்.
ஆமா.
ஓலைப்பூன்னு சொன்னா பார்த்திருக்கியா ஓலைப்பூ?
என்ன? ஓலை பொண்ணு தாளம்பூ தானே?
ஓலைப்பூ.
அதுதான் கிடையாது. இந்த 2 மாசத்துல வரும் கார்த்திகை திருவிழா.
ஆமா.
ஆமா, அந்த திருக்கார்த்திகை திருவிழா அன்னைக்கு அமைப்பாங்க கொழுக்கட்டை பனை ஓலை குருத்து ஓலையில.
திருக்கார்த்திகை.
சரி.
அந்த குருத்து ஓலையில இருக்கும் ஓலைப்பூ. அந்த ஓலைப்பூ நிறத்திலே இருக்கின்றாள் ஒன்றாவது மாதத்திலே.
ஓஹோ. சரி.
2 மாதமாகிறது.
இசங்கம்பளம் மேனியாகிறாள்.
அம்மா கர்ப்பவதியா இருக்கக்கூடிய அம்மாவுக்கு ஒடுக்கி நிலை என்று சொல்வார்கள்.
ஆமா. ஏம்மா, அன்னைக்கெல்லாம் பெண்களுக்கு உடுக்கி நிலை போன்று காணப்பட்டது.
என்ன? ஆமா.
இன்னைக்குள்ள பெண்களுக்கெல்லாம் இவளுக்கெல்லாம் சிங்கப்பூர் அடுப்பு மாதிரி இருக்கு.
சரி.
அதாவது பெண்களுக்கு அழகே இடுப்பு கொடி இடையாள்னு சொல்லுவாங்க பெண்களை.
ஆமா.
இப்ப நீ அப்படிதானே இருக்க?
ஆனா இன்னைக்கு அதாவது என்ன, கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தேன்.
சரி.
கல்யாணத்தை முடிச்சுதான் எல்லாம் முன்னே முன்னே இழுத்துட்டு போகுது.
அப்போ கல்யாணம் ஆகிட்டா?
அத முதல்ல யோசிக்கணும்.
கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் டெம்பரா இருக்கு.
3 மாதமாகிறது.
ஓஹோ.
ஆமா,
3 மாதத்துல எப்படி இருக்கிற?
எப்படி முத்து போல மேனி,
மொழி மோரி இவைகளை வாரி சாப்பிட்டா
உடம்பெல்லாம் முத்து முத்தா கொட்டுது.
சரி.
ஒரே வாமிட் பண்ணதா வாந்தி.
என் வாந்தி முத்து முத்தா இருக்கா?
4வது மாதத்தில்
ஆமா.
சரி, லவ்வல் படம் மேனி.
ஆமா நல்ல மாங்காய் புளியங்காய் நெல்லிக்காய் இவைகளில் ஆசை கொண்டால் ஆகாரத்தை அடியோடு வெறுத்துட்டார்.
லவ்வல் படம்னு சொன்னா ஆமா, இந்த ஊறுகா புளிப்புக்கு மேல இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு.
சாப்பிட மனமில்ல.
ஆமா,
ஒரு மிளகாய் எடுக்கிறது.
சரி.
ஒரு மாங்காய் தின்னுங்க.
பாரு, ஐயோ என்ன பெத்த அம்மா.
ஆமா, ஏன் ஒரு மாங்காய் தின்னுங்க.
ஆ
ஆமா, ஒரு மாங்காயோ புளியங்காயோ எடுத்து கொடுங்க.
ஆமா.
ஆ
ஆமா, ஏதுவா இருக்கு அப்படின்னு சொல்லி நான்காவது மாதத்துல இந்த புளிப்பு வகையெல்லாம் தேடுறாங்க.
ஆ 5 மாதமாகிறது.
சரி சரி.
அரைவயிறு பூரணமானாள்.
அப்ப அரை வயிறு எங்க போச்சு? பக்கத்து வீட்டு கஞ்சி குடிக்க போச்சு.
ஆமா. பாட்டு இருக்கு.
பக்கத்து வீட்டு அதெல்லாம் போகாதுப்பா.
சரி.
ஒரு குழந்தைக்கு 10 மாதம், அதுல 5வது மாதம் அறவயிறு கர்ப்பம் என்று சொல்லுவார்கள்.
ஆமா. சரி. அரை வயிறுன்னு சொன்னா அயலார்கள் அறியக்கூடிய மாசம். ஏன்னா அதாவது எவ்வளவுதான் மறைச்சு வச்சிருந்தாலும்
என்ன?
யாருடைய மனைவி இப்படி
சேலையை போட்டு நைட்டியை போட்டு மறைச்சாலும் கபேலக்காருக்கு பொண்டாட்டி திரும்பவும் அப்படி
ஆ. எப்படி?
குழந்தை உள்ள இருக்காங்க.
அதுக்கு என்ன?
இல்ல, அவர் மூத்த பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு, திரும்பவும் குழந்தைங்க போதுதான் ஆச்சரியமா இருக்கு.
சரி. ஏ, அதுக்கு என்னடா?
திரும்பவும் குழந்தையா? நீதானே சொன்னா நான் கல்யாணம் முடிஞ்சு 2 குழந்தை இருக்கு, எங்க மாமியார் அப்படி இருக்காங்கன்னு.
ஆமா, இல்ல இருக்கலாம்.
நல்ல குடும்பம்ல.
அதாவது 5 2 5க்கு அப்புறம் குழந்தைக்கு, அதாவது கிழவருக்கு அப்புறம் தான் ஆசை வருது.
இந்த பாரு, மாதம் 5 முடிந்தது.
என்ன?
சரி.
அமையா
இப்போ எத்தனை மாசம்? 6.
6 மாசம்.
அடுத்த 6 மாதம்
பிறந்திடு
மாதம் பிறந்திட
அரிய தரங்கள்
பல காரங்களே
அடுத்த 6 மாதம் பிறந்திட
மாதம் பிறந்திடு
அதிக தரங்கள் பலகாரங்களும்.
பலகாரம் அவள் சோறு
வால்வளோ
பஞ்சாச்சரை பலகரி
பலகனி சர்க்கரை
நீயவே கொஞ்சத்தேனும்
தேனும் இறங்காது
இந்தா இந்தா கொண்டா கொண்டா
எச்ச வெற்றிலை திண்டாக்கள்
திண்டாக்கவாய் பொன்னா திண்டாக்கவாய் பொன்னா.
எச்ச வெற்றிலை திண்டாக்கள்.
ஏற்றவத்திலை தின்றாக்கள் வாய் பொண்ணா, ஏற்றவத்திலை தின்றாக்கள் வாய் பொண்ணா.
அம்மாவுக்கு 6 மாதம்.
சரி.
6 மாசம் ஆயிட்டு
அம்மா 6 மாத கர்ப்பிணிகளுக்கு
பலகாரம் சாப்பிடணும்னு தோணுது.
வேண்டிய சத்துள்ள கனிவர்க்கங்கள் வாங்கி கொண்டு கொடுப்பாங்களாம்.
ஏக்கா, அதாவது அன்னைக்கெல்லாம் என்னைக்கு சத்துள்ள கனிவர்க்கம் சாப்பிட்டுருக்காங்க.
என்ன? ஆமா.
பழைய கஞ்சி, பழைய சோறு அதெல்லாம் சாப்பிட்டு தான் வந்தாங்க.
சரி. ஆமா.
இன்னைக்குதான் ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி.
ஏன்னா அந்த பிள்ளை ஜனம் எரிச்சு கர்ப்பமா இருக்கும்போது நிறைய சாப்பாடு சாப்பிடக்கூடாது, சத்துள்ள வகைகள் சாப்பிடாதம்மா அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி இருக்கும்போது சாப்பிட்டா குழந்தை பருத்துரும். சத்துள்ள வகைகளை சாப்பிட்டா
பெரிய பாத்திரத்துல சாப்பிடாதன்னு சொல்லுவாங்க.
குழந்தைய அறுத்து தான் எடுக்கணும்.
அதுக்காக ஒரு சின்ன கும்பா மாதிரி ஒரு வட்டில் வாங்கி வச்சிருப்பாங்க.
வாங்கி வச்சிருப்பாங்க.
ஆனா இப்ப எல்லாம் அது கிடையாது.
ஆமா,
பிள்ளைங்களுக்கு சத்து கிடையாது சாப்பாட்டுல.
அவன் இப்ப எல்லாம் இந்த பலூன் மாதிரி இருக்கு ஒவ்வொரு பிள்ளையும்.
அதான் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை,
ஆமா, எல்லாம்
ஆமா.
குங்குமப்பூ,
வெளிநாட்டு பழ வர்க்கங்கள்.
சாத்துக்குடி,
சாத்துக்குடி, சாத்தூர் அங்கதான் இருக்கு.
பிளம்ஸ் இப்போ வந்திருக்குல்ல புது பழங்கள்.
பிளம்ஸ்.
அம்மா இதெல்லாம் சாப்பிடணும்.
ஆமா, என்ன
சரி.
சாப்பிட்டா அந்த அம்மாவுக்கு பிறக்கப்பட்ட குழந்தை எப்படி இருக்கும் தெரியுமோ?
எப்படி இருக்கும்?
எப்படி?
என்ன பார்த்துக்க, என்ன மாதிரி இருக்கும், சிகப்பா இருக்குமா, செக்கச்சவேரன்னு.
எங்க முக்கியமான ஒரு பழத்தை விட்டீங்க, Dragon fruit.
என்னது?
நாங்க இந்த இங்கிலீஷ் ஆங்கிலம் எல்லாம் தெரியாதுப்பா.
ஆங்கிலம் அது ஒரு பழம், டிராகன் ஃப்ரூட். ஆமா, சப்பாத்தி பழம்.
அது மட்டுமல்ல,
என்ன?
சரி,
நம்ம மாதிரிப்பட்ட ஏழை எளியவங்களுக்கு இந்த பழங்கள் கிடைக்கவில்லையானா
ஏழை எளியவங்களுக்கு ஆனால்
சரி.
புளியம்பழம், புளிய மரத்துல போய் புளியம்பழம், பனம்பழம்.
புளியம்பழம், பனம்பழம்.
பனம்பழம் சாப்பிட்ருக்கியா?
ஏ பனைமரத்திலே ஊர்ல என்கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னா இப்போது பனைமர சீசன், பனம்பழம் தான் படுத்து கிடக்காங்க.
என்ன ஒரு உருது? ஆமா,
ஆமா.
நான் வருஷம் வருஷம் 5000 பணம் கொண்டு போட்டு பணம் கிடங்கு கொடுக்கக்கூடிய ஆள்னா
சரி.
உனக்கு தான் 10 ஏக்கர் இருக்கு இல்லையாடா?
ஆமா, இங்க யாரு இல்லைன்னா கன்னியாகுமரி கடலுக்கு தெற்க 10 ஏக்கர் கிடக்கத்தான் செய்யுது.
அதுக்கு என்ன?
ஓஹோ.
நான் என்ன பப்ளிசிட்டி பண்ணிட்டு அலைகிறேன்.
அதென்ன?
அந்த இந்த உடம்புலம் புளியம்பழம் தெருப்புள்ளதையும் மண்ணாங்கட்டி அடுப்பாங்கட்டி ஓடு உமிக்கேரி
ஆ. அவன் சாப்பிட்டு அடுப்பாங்கட்டி கறிக்கட்டை.
ஆமா.
இதெல்லாம் எடுத்து சாப்பிடுவான்.
ஆமா, அவளுக்கு வாய் சும்மா இருக்காது, ஏதாவது திங்கணும் போல இருக்கும்.
அந்த அம்மாவுக்கு பிறக்கப்பட்ட குழந்தை கொற்றாலத்து குரங்கு மாதிரி என்ன போல.
குழந்தை ஏமா, நீ வயிற்றுல இருக்கும்போது உங்க அம்மா சாப்பிட்டது வந்து குங்குமப்பூ சாப்பிட்டாங்க, வசதி உள்ள பிள்ளை.
ஆமா.
ஆமா.
நீ ஒண்ணு சிவப்பு பத்து வச்சிருக்காங்க.
சரி.
நான் வயிற்றுல இருக்கும்போது எங்க அம்மா பாய் மட்டும் சாப்பிட்டதெல்லாம் கறிக்கட்டை.
உங்க அம்மா உன்னை பத்தினால பாவிப்பட்டதா?
ஆமா, கறிக்கட்டையை சாப்பிட்டு இப்படி கருகருன்னு பத்து போட்டுட்டா.
சரி.
பரவாயில்ல, கருப்பா இருந்தாலும் அழகா தான் பத்து போட்டிருக்கா.
அப்படியா?
அவளையும் குறை சொல்லக்கூடாது.
ஆ.
அதான் ஒரு ஆற்றுக்கு கருத்த காளையும் வெள்ளை காளையும் குளிக்க போச்சுதான்.
சரி.
கருத்த காளையை விட்டுட்டு வெள்ளை காளை வந்துச்சு.
எதுக்கு?
அது என்ன சொல்லு?
கருத்த காலையை விட்டுட்டு வெள்ளைக்காலை வந்துச்சு.
சொல்லு சொல்லு, தெரியும் தானே?
அதாவது கண்ணும் கருவழியும்.
இல்லை இல்லை,
ஆ,
விட்டு.
ஆத்துல போய் தெரியாது தானே?
தெரியாது.
பல் விளக்க போனாங்க.
ஆமா.
உமிக்கறி வச்சுதான் அந்த காலம் பல் விளக்குவாங்க,
சரி சரி.
ஓஹோ, சரி.
அப்படிதானே?
ஆமா.
அப்புறம் வரும்போது பல்லுதான் இருக்கு, உமிக்கறி காணும்.
உமிக்கறியை வாயை கொப்பளிச்சுட்டு வந்துருவாங்க.
ஓஹோ.
சரி சரி.
இப்படி ஒரிஜினல், அதாவது இயற்கை பொருளை வைத்து அந்த காலம் சாப்பிட்டுருக்காங்க.
சாப்பிட்டுருக்காங்க.
எது என்னாலும் தேவைப்பட்டதை செய்திருக்காங்க.
ஆமா.
100 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க.
இப்பெல்லாம் அப்படி இல்லை, பேஸ்ட் இல்லாம பல் விளக்க முடியாதம்மா, பேஸ்ட் இருக்கு பிரஸ் இல்லம்மா
முடியாது. அதாவது பிரஷ் இல்லாம பல் விளக்க முடியாது.
அப்படின்னு சொல்ற காலம். மூளை ரொம்ப ரொம்ப வளர்ந்துச்சு.
சரி.
சரி.
7 மாதமாகிறது.
ஆமா.
ஆமையா.
7 மாதம் பிறந்த பொழுதிலே
7 மாதம் பிறந்த பொழுதிலே.
போதே
பிள்ளை போல
இருமலவிக்கலாம், இருமலவிக்கலாம்.
பிள்ளை போல.